ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன் மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிக சுருக்கமாக பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டரை வருட காலமாக விரயச்சனி நடந்து இப்பொழுது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சிரமமாக இருக்கும். குழப்பமான சூழ்நிலையில் உங்களை தள்ளிவிடுவார் சனி பகவான். முடிவுகள் எடுக்க முடியாது. காரணம், சந்திரன் மனோகாரகன். சந்திரன் மேலே சனி பகவான் ப பயணிக்கிறார். அடிக்கடி வெளியூர் வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதே சமயத்தில் உடலிலும் சில பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த ஜென்மச்சனி நடக்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு வேண்டிய அனுகூலமான பலன்களை தன்னுடைய பார்வை பலத்தால் கொடுக்கிறார். அது என்னன்னா, தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் பத்தாம் வீட்டை பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூட அதிர்ஷ்ட பார்வையால் பனிரெண்டாம் வீடான கும்பத்தை பார்க்கிறார். ராசிக்கு பனிரெண்டு. அப்போது ஐந்தாம் பார்வை என்பது எட்டாம் வீட்டை பார்க்கும்போது எட்டுக்குண்டான காரகத்துவங்கள் என்னது? திடீர் அதிர்ஷ்டம், ஏக ஏகப்பட்ட செலவுகள், தேவையற்ற செலவுகள், வம்பு வழக்கு பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்ஸு, இதெல்லாம் அதிகமாகும். அதே சமயத்தில் அதை சரி பண்ணவும் குரு பகவான் அடுத்தது பத்தாம் வீட்டை பார்க்கறதால அதில் வருமானத்தையும் கொடுப்பார். தொழில் மூலமாக வளர்ச்சியை கொடுப்பார். பனிரெண்டாம் வீட்டை பார்க்கறது மூலமாக சுப விரயங்கள், நிறைய செலவுகள். ஏன்னா பன்னிரெண்டாம் வீடு என்பது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு வருமானம் வரும், அயன சயன போக பாக்கியங்கள் கூடும், தான தர்மங்கள் செய்வாங்க. அதுக்காக செலவுகளாகும். அந்த செலவெல்லாம் ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு பண வருவாயும் இருக்கும். ஆனால் மீனராசியில் ஜென்மத்தில், அதாவது சந்திரன் மேலே சனி இருக்கிறதால மனக்குழப்பங்கள், தேவையற்ற முடிவுகளை இப்போ எடுக்கக்கூடாது. காரணம், தொழில் முன்னேற்றம் பண்ணணும், தொழிலில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நிறைய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. காரணம், மன அழுத்தம் ஏற்படும். அதை தவிர்க்கணும்னா தேவையற்ற செலவுகளையும் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமே தவிர இப்போ தொழிலில் போய் பணம் நிறைய செலவு பண்ணுறோன்றதெல்லாம் வேண்டாம். இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வாக்குவாதம் வேண்டாம். ஜாமீன் போடுறதை தவிர்க்கிறது நல்லது. காரணம், இப்போ வந்து உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறது, தேவையில்லாத பண பிரச்சனையால் மன அழுத்தம் வரும். அதே மாதிரி இளைய சகோதர சகோதரி மூலமாக அனுகூலம் கிடைக்கும்னு நினைக்க வேண்டாம். எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். நாலாம் இடத்துல குரு இருக்கிறதால தாயின் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகன வசதிகளை உங்களுக்கு வேண்டியதை செஞ்சுக்கலாம். தேவையற்ற கடன்களை தவிர்க்கிறது நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.